ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் அறிக்கைன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் பேசலாம் அப்படிங்கிறக்காக தான். தேர்தல் அறிக்கைகள் நான் எனக்கு நினைவு தெரிஞ்சு முன்னாடி தேர்தல் அறிக்கையெல்லாம் பார்த்திங்கன்னா நீர்ப்பாசன திட்டங்கள், அணைகள் கட்டுவது, கல்விக்கான இட ஒதுக்கீடுகள், இந்த மாதிரி மக்கள் வளர்ச்சியை நோக்கி அந்த அறிக்கைகள் எல்லாமே இருக்கும். ஆனால் சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா அதை செய்வோம் இதை செய்வோம் அப்படிங்கிறத தாண்டி நாங்கள் வந்தால் இதை கொடுப்போம் அதை கொடுப்போம் அப்படின்னு ஒரு இலவசங்களை நோக்கி தான் செல்ல ஆரம்பிச்சிருக்கு. இது எப்போ ஆரம்பிச்சதுன்னு கேட்டிங்கன்னா, சத்துணவு திட்டங்களையோ அல்லது ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய விஷயங்களையோ நாம் விட்டுடலாம். அது மானியங்கள் எளிமையான ஏழை எளிமையான மக்கள்கள் மக்களுக்கு போய் சேர வேண்டிய அவசியமான திட்டங்கள். அதில் எந்த விதமான விமர்சனங்களும் நாம் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு டிவி கொடுக்குறதையோ ஒரு மிக்சி கொடுக்குறதையோ ஒரு கிரைண்டர் கொடுக்குறதையோ வளர்ச்சி திட்டமாக நம்மளால் என்றைக்குமே ஏற்றுக்க முடியாது. இப்போ போன வாரம் கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொல்கிறாங்க, நாங்கள் வச்சிருந்ததை விட கடன் இப்போ ஏழரை லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே தனி கடனாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது திரும்பவும் அவரும் ஒரு சுமையை ஏற்ற தான் வந்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கான கடன் அப்படிங்கிறது தனி ஒவ்வொரு தமிழன் மீதும் தலை மேலே ஏறக்கூடிய ஒரு கடன் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். திரும்பவும் அவர் வந்து ஏற்கனவே ஃப்ரீ பஸ்ஸஸ் விட்டுருக்காங்க பெண்களுக்கு, திரும்ப வந்து நான் ஆண்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸஸ் எல்லாம் விடுவேங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? ஏற்கனவே சேலரி கொடுக்க முடியாமல் அவங்களுக்கான பென்ஷன் ஊதிய திட்டங்களை உயர்த்த முடியாமல் அவங்க போராட்டங்களை அறிவிச்சிட்டு இருக்கும்போது, அரசு ஊழியர்கள் அறிவிச்சிட்டு இருக்கும்போது, அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே இலவசமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது மக்களை சோம்பேறியாக்கக்கூடியது தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத நிஜம். இதை எத்தனை பேர் வரவேற்கிறாங்கங்கிறதும் எனக்கு தெரியாது. இன்றைக்கி அது சுகமாக இருக்கலாம், ஆனால் அது எத்தனை காலத்துக்கு அவங்களால் கவர்மெண்டால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தெரியாது. ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு தான் கொடுக்க போகிறேன்னு சொன்னால் அது அவங்களுக்கே பேக் ஃபயராகவும் மாறக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபா உங்களோட அக்கௌண்ட்டில் போடுவோம் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் இருக்குன்னு தெரியல. இருபது கிலோ அரிசி, ரெண்டு கிலோ ஜீனி, ஒரு லிட்டர் எண்ணெய், ஒரு கிலோ துவரம்பருப்பு, மாதம் ரெண்டாயிரம் ரூபா சம்பளம், பஸ்ஸு போனால் ஃப்ரீ. அப்புறம் எந்த வகையிலுமே நீ வேலை பார்க்க வேணாம், நீ எனக்கு ஓட்டு போட்டு மட்டும் போதும், உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவோம்னு சொன்னால் அது என்ன விதமான கவர்மெண்ட்? கவர்மெண்ட்டுக்கு எங்கேருந்து பணம் வரப்போகுது எதுவுமே தெரியல. நூற்றி இருபத்தஞ்சி நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நாங்கள் நூற்றி ஐம்பது நாள் வேலைவாய்ப்பு திட்டமாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வேலைவாய்ப்பு திட்டங்களை விமர்சனமே இல்லாமல் நமக்கே கண்கூடாக தெரியுது, அவங்க சும்மா தான் போய் உட்காந்துட்டு வர்றாங்க. அவங்களுக்கு டெய்லி இரநூத்தி எண்பது ரூபா சம்பளம். ஏற்கனவே நூறு நாளாக இருந்துச்சு, நூற்றி இருபத்தஞ்சி நாளாக மாறிச்சு. இப்போ இவங்க நூற்றி ஐம்பது நாளாக மாற்றுவோம் அப்படின்னா அதுக்கு எங்கேருந்து நிதி வரப்போகுது? யோசிச்சு பாருங்கள். எல்லாமே இலவசமாக கொடுத்து தான் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம்னா அப்படி ஆட்சி மீதான என்ன வெறி இருக்குது, அந்த அதிகாரத்தின் மீதான என்ன பசி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு புரியவே கிடையாது.
இலவசங்களை மட்டுமே ஒரு மாநிலம் பெற்று வளருமானால் அது வளர்ச்சியே கிடையாது, அது ஒரு விதமான வீக்கம் அப்படிங்கிறத நாம் எப்போ புரிஞ்சுக்க போகிறோங்கிறது தெரியாது. இவர் இப்போ இன்னைக்கு ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காரு, இதுக்கு போட்டியாக இன்னொருத்தர் அதை விட பெருசாக அறிவிப்பாங்க. செய்ய முடியுமா செய்ய முடியாதா அப்படிங்கிறத தாண்டி இதையெல்லாம் எதற்கு செய்யணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? இயலாதவனுக்கு கொடுக்கறது வேற விஷயம், எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துருவோம் அப்படிங்கும்போது எங்கிருந்து கொடுப்பீங்க அப்படிங்கிறதுக்கான முகாந்திரம் இருக்கும். இது ஒரு ஏமாற்று வேலையாக தான் பார்க்க முடியுதே ஒழிய அதை தாண்டி இதை பற்றி வேறு எதையுமே நம்மளால் யோசிக்க முடியல அப்படிங்கிறது தான் நிஜம். சாரி, அரசியல் பேசக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். ஆனால் இந்த மாதிரியான இலவச அரசியலை வச்சுக்கிட்டு இலவசங்களை சொல்லிக்கிட்டு அரசு கஜானாவை காலி பண்ணிக்கிட்டு மக்களுடைய வரி பணத்தில் அத்தனையுமே ஏழை எளியவர்களுக்கு சேர வேண்டிய, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சேர வேண்டிய அத்தனை விஷயங்களும் மற்றவங்களுக்கு விழலுக்கு இறைத்த நீராக மாறப்போகிறது பிடிக்கலைங்க. அதைத்தான் ஷேர் பண்ண விரும்பினேன். உங்களுடைய கமெண்ட்களை சொல்லுங்கள். நீங்கள் இலவசங்களை ஆதரிக்கிறீங்களா? இலவசங்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையா? இலவசங்களால் மட்டுமே நம்மளுடைய மக்கள் வாழ்கிறார்களா? எனக்கு புரியவே இல்லை. உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நன்றி.